Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்துங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த vlogல போய் பார்க்க போகிறோம். அத்தைக்கு அட்மிஷன் போட்டாச்சு, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி தான் அத்தைக்கு வந்து அங்கே அட்மிஷன் போட்டிருக்கு. என்னாச்சு அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃப்ரைடே மார்னிங் வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே வந்து கிளம்பிட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன்னா ஃப்ரைடே அன்னைக்கு தான் அத்தைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே ஆப்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டல் தான் வந்து ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். என்ன ஆப்ரேஷன் பண்ணோம்னா, டோட்டலாக வந்து அந்த நீம் டிரான்ஸ்ஃபரேஷன் தான் வந்து பண்ண போகிறோம். கரண்ட் இல்லைல்ல,
கரண்ட் இப்போ ஓடுச்சா ஓடலையா?
அதுக்கப்புறம் தான் வந்திருக்கு.
ஆஹா, யூபிஎஸ் ஓடுதுல்ல.
யூபிஎஸ் ஓடிச்சு, அதான் அங்கே ஆஃப் பண்ணிட்டு இங்கே வந்து படுத்துக்குச்சு.
ம். வந்துச்சு கொஞ்ச நேரத்தில்.
இந்த போன கூட கொண்டு போய் வச்சுட்டேன்.
வந்து ரெண்டு பேரும் மாமாவும் அத்தையும் வந்து சாமி கும்பிட்டு அப்படியே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுருக்காங்க. ரித்வினும் மகிழனியும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி எந்திரிச்சோன்னு வந்து அஜி அஜின்னு சொல்லி அழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எழுப்பலை. சும்மா அப்படியே பிள்ளைங்களை மட்டும் பார்த்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க.
நம்ம அப்புறம் கோழி அடிக்கிறதுக்கு கோழி வாங்கினேன்,
ஊர் கோழி அடிக்கிறேன்.
கால் சரியா இருக்கு.
இது
சரி, வா போ.
சரி, எது மறந்துட்டியா? பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டியா?
இல்ல, எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
போய் கா கார் எடுத்துட்டு வா போ.
காசு ஆகுங்க.
அடிச்சா ஏழு பீஸ் எட்டு பீஸ் அடிக்க முடியாது. மண்டலம் அடிச்சாதான்.
ம், எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவ?
மணிக்கு போயிட்டு அஞ்சரைக்கு அஞ்சு.
உங்க மகனை யார் பார்த்துக்குவா?
அவங்க அம்மா
ஹாஸ்பிட்டல் மாதிரி
கார் சொல்லுக்கு போயிருதே.
கார் அடைய வச்சுக்கோங்க. அது கரெக்டா
ம்.
அது போட்டு ஏங்க மூணு பேர் தொட்டு அழகு போட்டு.
ஏய், உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
பார்த்தாச்சு.
நேராக ட்ரிபிள் எஸ் போயிருவீங்களா? ஆ தெரியும்.
தண்ணி ஃபுல்லாக இருக்கா?
சாந்தி கீர். ம் பாய். ஆ பாய் பாய். ஆ ஆ ஆ பாப்பா முத்தஜி எங்க? ஆ ஆப்ரேஷனுக்கா? முத்வினு எங்க அஜி? ஆ எந்த ஹாஸ்பிட்டலுக்கு?
எந்த ஆஸ்பத்திரி உனக்கு தெரியுமா? காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அவங்களை நாங்கள் எல்லாரும் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட்டோம். எல்லாத்துக்கும் தோசையை ஊற்றியாச்சு. மணி அங்கே கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் வந்து எடுத்திருந்தாங்க, அதையும் ஷேர் பண்ணியிருக்காரு. அட்மிஷனுக்காக தான் வந்து ஃப்ரைடேவே போக வேண்டியதாக இருந்துச்சுங்க. சாட்டர்டே தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆனால் அட்மிஷனுக்கே ஒன் டேவே ஆகிருந்திருக்கு. அட்மிஷன் போட்டாச்சுங்க. அங்கே ரூம் பார்த்தீங்க அப்படின்னம்னா ரூம் கிடைக்கல. ஜென்ரல் வார்டு தான் ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு கிடச்சிருந்துருக்கு. அவங்க ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ரூம் அவைலபிள் இருந்தால் மாற்றி விட்றோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு அட்டெண்டர் தான் அலோடு. ஆனால் மாமா வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து கேட்டுட்டாங்க இருந்திருக்காரு. மணி அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு தாங்க போனார். பட் வந்து அங்கே இருக்க முடியாத சூழ்நிலை, உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. அதனால் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, டீச்சர் அக்காவும் மாமாவும். அதனால் வந்து மணி கிளம்பி வந்துட்டார்.
ஒரு நாளே ஆயிடுச்சு சாமி. ரூம் ஜென்ரலோட தான் கொடுத்துருக்காங்க.
ரூமே ஃபுல்லாயிருச்சு. ஆ
ம் ஒன்றும் இல்லை. ரெண்டு மூணு நாள் கழிச்சு தரேன் இருக்காங்க. அந்த பிள்ளை அழுகவே இல்லை. எதுக்கு அஜி கேட்ட அழுகுற அப்படின்றியா? அழுதியா? அஜி கேட்ட அழுதியா? அஜி வர சொல்லு, அஜி வர சொல்லு. பாப்பா
நானும் பார்க்கணும்.
எப்ப பார்க்கணும்?
நாளைக்கு போய் காலையில
நாளைக்கு காலையில வந்து பாப்பானா?
நாளைக்கு காலையில பார்க்கணும்.
நீ பார்க்கணுமா?
அது வந்து காலையில தான் வரும். அது காலையில வரும்னு சொன்னேன்.
அஜி வேணும், அஜி வரணுமா?
எங்க செல்வத்தை காட்டுங்க.
மூஞ்சி பார்.
மூஞ்சி ஏன் பாப்பா இப்படி ஆயிடுச்சு? அழுகுற மாதிரி போதுமா? ஓ, கை உன் மேல அஜி மேல படுக்கிறதுக்கு அஜி இல்லையா?
எப்ப வருவ நீ? அது நீ எப்ப வருவ? நாளைக்கு வந்துருமா அஜி? அஜி
நாளைக்கு வந்துருமா அஜி? நாளைக்கு வந்துருமா?
நாளைக்கு அப்படி போகும். அஜி அஜி இப்ப வராது நைட்டு. நாளைக்கு வந்து அஜி.
தூரமா தூரமா இருக்குல்ல.
அஜி பாய்.
அஜி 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 அது நாளைக்கு தான் வருமா? அது நீ வந்து நாளைக்கு தானே வருவ?
எதுக்கு கோவமா இருக்க? ஆ, எதுக்கு? என்ன வேணும் உனக்கு? அஜியா? போ, அஜி வராது இப்போதைக்கு.
சாட்டர்டே மார்னிங் வந்து கொஞ்சம் மாவு இல்லைங்க. ஸோ வந்து அதனால் சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சப்பாத்திக்கு குருமா வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சப்பாத்தி வந்து அம்மாங்க வீட்டிலேயே கையோட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் போட்டு அங்கேயே கொஞ்சம் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீயா நீ ஏன் சாப்பிடு, எடுத்து சாப்பிடு தங்கா.
ஏன்னு கேக்குது?
தோட்டத்துக்கு தான் போயிட்டு வந்தேன். உங்களுக்காண்டி இளநீ கொண்டு வந்தேன்.
எங்களுக்கு
ஒண்ணுதான் புடுங்க முடிஞ்சுச்சு. இந்த மாங்க உங்களுக்கு.
தின்னுட்டு பாதி கொண்டு வரேன். சரி குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம்.
தோட்டத்துக்கு போலாமா? முத்தச்சி எங்க? தோட்டத்துலக்கா. ஒத்தக்கண்ணே. அவன் தான் ஒத்தக்கண்ணா?
ம் பாப்பா அங்க ஒத்த கண்ணு எங்க இரு?
ஒத்தக்கண்ணே.
ஒத்த கண்ணை போச்சு மாதிரியே இருக்கா ஆள.
இந்தா, பாத்து. ம். நட்டு.
என்னது, ஷிப்ல தீயா? எப்படி? ஒரு வேலை கூட உருப்படியா பண்ண முடியாதுல. இதோ இப்ப நான் வரேன். இங்க இருக்கிற எல்லா பாக்ஸஸ்லயும் முத்துக்களை நிரப்பி வைங்க. ஒண்ணு கூட.
தள்ளி வந்துரு. அவன் எப்படி இறங்குறான்னு பாப்பா.
காலைல எந்திரிச்சு இன்னைக்கு உங்க அஜி பார்த்து அழுதியாக்கா? வேகமா கிளம்பு.
சரி, எந்த ஸ்கூல் போற?
ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கலையாமா? என்ன
நான் வீட்டில் போய் எடுத்துக்கிறேன்.
வீட்லயே இருந்துக்கிறியா?
வீட்டுல என்ன பண்ணுவான்னு கேளு.
வீட்ல என்ன பண்ணுவ?
நான் அம்மா கூட இருந்துக்கிறேன்.
அம்மா கூட இருந்து
அம்மா கூட இருந்து நான் ஜாலியாக இருக்கேன்.
அப்புறம் எப்படி படிக்கிறது?
அவர் எப்படி ஏரோப்ளேன் ஓட்டுறது?
நானும் ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன் இனிமேல்.
ஃபீஸ் கட்ட வேணாமா?
சரி, இது ஆண்டி பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், அவனை அடிச்சு போடுவாங்க தெரியுமா?
உங்க ஆண்டி பார்க்க போகுது வீடியோ.
ஆண்டிகிட்ட காட்டவா? எப்படி ஆண்டி பார்ப்பாங்க இதை? என்ன பண்ணுவ?
முத முதல்ல ஆ போட்டு சொல்லி கொடுத்த ஸ்கூலு என்னைக்கும் மறக்க கூடாது தெரியுமா?
ம் ம் சரி, அப்போ போய் தோட்டத்தில் போய் தண்ணி கட்டிக்கிட்டு இருக்கியா?
எந்திரிச்சு டீ குடிச்சு தொலை.
தண்ணி கம்மி.
அதே சரின்ட்டான்.
தண்ணி கட்டான். ஸ்கூலுக்கு அப்படிலாம் போக மாட்டேன்னு சொல்லக்கூடாது, சரியா?
அங்க தூரமா
தூரமாக கன்னிவாடி போகணும்.
அண்ணா
ஓ, கன்னிவாடி. இது யார் செருப்பு? இத்தனை நீ செருப்பு போட்டுக்கிட்ட?
அப்படி
எந்த அஜி இது? முத்தச்சியா? ஐயோ மெண்டல். சரி பாய் அப்பா, பாய். அப்பாவுக்கு பாய் சொல்லு. ஏ அப்பாவுக்கு பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
சாட்டர்டே வந்து அத்தைக்கு வந்து ஆப்ரேஷனுங்க. மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மாமா சொல்லியிருந்தாங்க. சரி ஈவினிங் வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு அங்கே வீ கோயிலுக்குள்ளே வந்து ஒரு பூனைக்குட்டியை பார்த்துட்டு ரெண்டு பேர் பண்ணுற அட்டூழியத்தை பாருங்களேன்.
ஏ அப்பாவை கடிக்க வருதுடா. போ.
ஏய் ஏய் இங்க வா, ஏய் இங்க வா, ஏய் ஏ பூனைக்குட்டி இங்க வா.
ஆ
அது வந்து அவங்க அம்மா தெரியல.
அம்மாவை தேடுதா? போய் பிடி போ.
அப்பா இந்த பண்ண இந்த வச்சு வச்சு
இப்போ ஒரு பூனை கண்ணாடி போட்டு விடுவோமா? போ. ஏய் வதைக்கக்கூடாது. அங்கே தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போங்க.
எதுக்கு எதுக்கு?
நாங்க வந்து பூனை பார்த்தோம்.
ஆ
அது வந்து கரை காத்தோம்.
ஆ கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்திருந்தோம். அம்மா வந்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே நைட் டின்னருக்கு வந்து இட்லி ஊற்றி வச்சுருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு வந்தோன்னே ஊட்டி விட்டுட்டு நானும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். பண்ண போகிறோம், அட்மிஷன் போடுறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஆப்ரேஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ரெண்டு மணிக்கு உள்ளே கூட்டிகிட்டு போனவங்க செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு ஆப்ரேஷன் பண்ணி முடிக்கிறதுக்கு. ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லோ சுகர் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து ஆப்ரேஷன் தேட்டர்லேயே வந்து வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. அவங்களோட போல்ட்னஸ்னே சொல்லலாம். அவங்க தைரியமாக இருக்கனால வந்து இதை சமாளிச்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். மூட்டு ஆப்ரேஷன் தான் பண்ணியிருக்கு. ஆல்ரெடி ஒரு கால் வந்து ரைட் லெக் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ வந்து லெஃப்ட் லெக் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு. ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தான் வீடியோ காலில் கூட பேசினோம். ஓகே கொஞ்சம் பெயினாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்பண்டிஸ் ஆப்ரேஷனும் சரி, என்னோடய ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷனும் சரி, எனக்கு அந்த தைரியம் கொஞ்சம் கூட இல்லை. நல்லா ரொம்ப உழண்டு அது இதுன்னு பண்ணி ஏகப்பட்ட கலாட்டாலாம் பண்ணியிருக்கேன். எங்கள் அத்தை இந்த அளவுக்கு இவங்க ஏஜில் இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் தைரியமாக ஆப்ரேஷன் இது எப்படா லோ சுகர்னு வேறு சொல்கிறாங்க என்னாச்சு அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்துச்சு. அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிட்டு ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் வந்து ஐசியூவில் தான் இருந்தாங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. டீச்சர் அக்கா தான் ஆக்சுவலாக கூட இருக்காங்க, அதை பார்த்துருப்பீங்க.
அவங்க தான் வீடியோ கால் பண்ணி பேசினாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் பேசிட்டோம். நாளை காலையில் போய் அத்தையை நேரில் ஹாஸ்பிட்டலில் பார்க்க போகிறேன். அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு வந்து லைவ் அப்டேட்டாக சொல்கிறேன் நான். சரி ஓகே, பார்ப்போம்.